இதுதான் பார்த்திங்க அப்படின்னா எங்களோட washing machine.
ஐயோ.
Hey guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்குங்க கைஸ்? நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய கொஸ்டினெல்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரு சில ஆன்சர்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ள டே வந்து எனக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் பண்ணிடுங்க பண்ணிடுங்க. நான் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னெல்லாம் நான் வந்து சொல்லித்தரேன், சரியா? ஏன்னா வந்து எங்கள் ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. அதனால வந்து நான் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் எனக்கு ஷேர் பண்ண முடிஞ்சுன்னா சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? ஓகே கைஸ், நான் வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க நான் தான் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணேன். மாவெல்லாம் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் சூடாக பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் சூடாக பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேன். எந்திரிச்சதே டென் ஓ கிளாக். அதனால் எல்லோரும் என்கிட்ட கேட்குறாங்க, வீட்டில் எப்படி இருக்க, உனக்கு போர் அடிக்கலையா, அப்படி என்ன தான் நீ வீட்டில் பண்ணுவ அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கெல்லாம் இந்த வீடியோவில் ஆன்சர் இருக்குது கைஸ். அப்போ நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. அப்புறம் நம்ம விசேஷம் சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதான் அது வந்து நல்லா சூப்பராக நடக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எந்த தடசும் எதுவுமே இல்லாமல் நல்லா நடக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த பாஸ்லாம் கிடைக்காதனால இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நான் வந்து இப்போது சாப்பிட்டு வந்துடுறேன் வந்துடுறேன் அதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணலாம்.
ஹலோ கைஸ், ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேண்டி நிறைய துணியெல்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கலர்லாம் செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன் கைஸ், என்ன கலரில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ப்ளவுஸ் பீஸு, ப்ளவுஸ் பீஸ்க்குள்ளே லைனிங் துணி இருக்கும்ல அதுதான். அப்போ நிறைய கலர்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அப்போ அதெல்லாம் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சிட்ருக்கேன்.
ஹே காய்ஸ், இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு எனக்கு கிளாஸ் கைஸ், லைவ் கிளாஸ் இருக்குது. நான் வந்து ஃபேஷன் டிசைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து எப்போவுமே வந்து மார்னிங் கிளாஸ் இருக்கும். Morning ten o'clock eleven o'clock class இருக்கும். இன்றைக்கி வந்து ரெண்டு மணிக்கு தான் கிளாஸ் இருக்குது. ஓகே, அதனால் இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டு தான், டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பின்ன எனக்கு ரெக்கார்ட் ஒர்க்கெல்லாம் வந்து நிறையா இருக்குது. நாலு ரெக்கார்டு இப்போதைக்கு இருக்குது. மொத்தம் அஞ்சு ரெக்கார்டு சம்திங் சொல்லியிருக்காங்க. இனி ஒரு ரெக்கார்டு வந்து வர வேண்டியது இருக்குது நமக்கு. நாலு ரெக்கார்டில் வந்து நான் வந்து எந்த ஒர்க்குமே பண்ணலை. ஆனால் பண்ணி வச்சுருக்கேன், எதுவுமே ஒட்டலை. நான் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் பண்ணி என்னோடய ரெக்கார்டில் நான் ஒட்டியிருக்கேன். பாக்கி என்னோடய ஸ்டிச்சிங்குள்ளதெல்லாம் வந்து இனி வந்து நான் பண்ணலை. ஆனால் கொஞ்சம் ஸ்டிச்செல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வந்து ரெக்கார்டில் வந்து நான் வந்து நீ ஒட்டலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து எம்ப்ராய்டரியும் எம்ப்ராய்டரியும் நீ நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு அஞ்சாறு தான் பண்ணியிருப்பேன். மொத்தம் சிக்ஸ்டி டூ ட எம்ப்ராய்டரி வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க சிலபஸில். சிக்ஸ்டி டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு அஞ்சு பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். நீ பாக்கி பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் ஸ்டிச்சிங்லேயே மொத்தம் வந்து ஃபிஃப்டி எயிட் ஏதோ சம்திங் இருக்குது. அதுலேயும் வந்து நான் அஞ்சனமோ ஆறனமோ தான் பண்ணியிருக்கிறேன். பாக்கி நீ ரெண்டு ரெக்கார்டு வந்து நீ தொட்டு கூட பார்க்கல. அப்போது இதெல்லாம் வந்து டூ மந்த்துக்குள்ளே எனக்கு கம்ப்ளீட் பண்ணணும் கைஸ். நான் வந்து எனக்கு கிளாஸஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துச்சு. அது பின்ன வீடு வேலைலாம் நடக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் நிறைய டைம் எல்லாம் வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். நிறைய டைம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இனி ஒரு டூ மந்த்துக்குள்ளே வந்து எனக்கு இந்த ரெக்கார்ட் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு எனக்கு தெரியாது. இனி நாளையிலேருந்து வந்து கொஞ்சம் காலையில் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிக்க பார்க்கணும். நைட்டு கொஞ்சம் சீக்கிரமே படுக்க பார்க்கணும். ஏன்னா நைட்டு வந்து ரொம்ப லேட்டாகிறனால எனக்கு என்னென்னா மார்னிங் வந்து சீக்கிரமே எந்திரிக்க முடியல. அதனால் நீ நாளையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஒரு எயிட் ஓ கிளாக்னால எந்திரிக்கணும். அது எந்திரிச்சோம் அப்படின்னா வந்து நமக்குள்ளே ஒர்க்கெலாம் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். அதுதான் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. என்னோடய அம்மா வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டாங்க. வாஷ் பண்ணிட்டாங்க. நேற்றே வந்து கொஞ்சம்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பக்கெட்டில் வந்து இருக்குது. அப்போ அதெல்லாம் எடுத்து இன்றைக்கி வாஷ் பண்ணி போடணும். இப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து பார்த்தப்போ இந்த இடத்துல நான் வாஷ் பண்ணுற இடத்துல வந்து நல்ல வெயிலாக இருந்துச்சு கைஸ். அப்போ இப்போ வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து வாஷ் பண்ணி போடணும். எங்கள் அம்மா வரதுக்கு முன்னாடியே வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுடலாம், கொஞ்சம் நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும்ல, அதனால். அப்படியெல்லாம் இல்லை கைஸ். அம்மா வந்துட்டு எப்பவும் வெயிலில் போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு கஷ்டப்பட்டு வருவாங்கள்ல, அதனால் வந்து ஒரு சின்னதாக வந்து பண்ணலாம், ட்ரெஸ் வாஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ஸ்ட கிளாஸ் தொடங்கறதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணணும். அதுக்கப்புறம் பின்ன என்னோடய ரெக்கார்ட் ஒர்க்கு தான் வந்து இன்றைக்கெல்லாம் பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் எல்லோரும் வந்து நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள் கைஸ். ஓகேங்களா? நான் போய் ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஹலோ கைஸ், இதுதான் பார்த்திங்க அப்படின்னா எங்களோட வாஷிங் மிஷின். ஓகே ஷாடோ எந்திரி எந்திரி ஷாடோ, வாஷ் பண்ணட்டும் ட்ரெஸ். உனக்கே பிடிக்கலையா அக்கா ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது? ஆறு கோ எந்திரி.
ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு கூடுதலே இல்லை கைஸ். நாங்கள் அன்னன்னைக்கு உள்ள ட்ரெஸ் அன்னன்னைக்கு வாஷ் பண்ணி போட்டுருவோம். மொத்தமாக வந்து வைக்கிறது கிடையாது. அதனால் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு.
ஹலோ கைஸ், அப்படியே ட்ரெஸ் வாஷ் பண்ணியாச்சு. நீ ம் பயங்கர வெயில்.
ஹலோ, இப்போ பார்த்தாங்க அப்படின்னா இந்த மரங்களெல்லாம் வந்து நம்ம ரோடு வெட்டும்போது ஜேசிபி வெட்டி போட்டது. அப்போ வந்து அதில் முக்கியமானதெல்லாம் எடுத்து நாங்கள் மாற்றி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து நம்ம என்ன சொல்கிறது, வீட்டுக்கு வந்து பலகையெல்லாம் தேவைப்படும்ல. அப்போ அதில் வந்து இந்த மரத்தில் வந்து பலகைக்கு வேண்டி அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து மாற்றி வச்சுருக்கோம் கைஸ். அப்போது இனி கொஞ்சம் கூட தேவைப்படுது மரம் கூட, அப்போ அதுவும் கூட நம்ம கொஞ்சம் வெட்டி போட்டிருக்கோம். பார்த்திங்க அப்படின்னா நம்ம வண்டியில் கொடுக்கும்போது ஒரு லோடு வந்து வேணுமாமா, இல்லைன்னா வண்டி கூலி தனியாக போகும் அப்படின்னெல்லாம் சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு ஒரு லோடுக்கு வேண்டிய மரங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மரம் வெட்டியிருக்கு கைஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம இதில் சாஞ்சதும் ரோடு வெட்டும்போது நமக்கு வேஸ்ட்டானதும் கொஞ்சம் மரம் இருந்துச்சு இல்லையா, அந்த மரத்தில் நல்ல மரங்களை பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் கைஸ். இங்கே ஒரு கிணறு இருந்துச்சு கைஸ். இந்த கிணறையே மூடிட்டாங்க. மொத்த மரத்தையும் கொண்டு போய் மரத்துக்குள்ளே கொப்பெல்லாம் கொண்டு போய் இந்த ஜேசிபி இந்த கிணத்துல வச்சு அமுத்தி வச்சு எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருச்சு கைஸ். அது கிணறு எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல. அப்போ இதெல்லாம் மாற்றும் போது தான் நமக்கு தெரியும். ரொம்ப சேஃப்டியாக மாற்றணும் மாற்றும் போது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மரங்கள் தான். இது வந்து மேலேருந்து ஒரு ரெண்டு மரத்தை வெட்டினோம். வெட்டி இதுக்குள்ளே வந்து எடுத்து இங்கே வச்சுருக்கோம் கைஸ்.
ம் சரி, நான் கொஞ்சம் நேரம்.
வெயில் மூக்கு எடுக்கல.
ம் செம்ம தடியுது. இது பேர் என்ன? ஆஞ்சலா?
ஆஞ்சில் ஆஞ்சில்
ஆஞ்சலா ஏஞ்சலா?
ஆஞ்சில்.
ஆஞ்சில் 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 தடியுது. செம்ம இது. மெதுவாக ஏறணும். வெயில் தாண்டவொன்னே போகலாம்லப்பா.
வெயில் இன்னும் சாயங்காலம் நீ வெயில் அஞ்சு மணி வரை தார மாட்டேங்குது. எனல் தானே இந்த வந்து தான் உருட்ட உருண்டு உருட்டு தள்ளுது.
என்னது அங்கே? எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? இப்போ நான் வந்து லஞ்சு சாப்பிட போகிறேன் சரியா. அப்போ வந்து டைம் ஒன் ஓ கிளாக் ஆகுது. அதுக்கப்புறம் என்னோடய டூ ஓ கிளாக்குள்ளே வந்து நம்ம என்னோடய ஒர்க்கெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிக்கணும். முடிச்சுட்டு கிளாஸில் ஏறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் ஆக்சுவலி வந்து இப்படி இவ்வளோ சீக்கிரமாக லஞ்சு சாப்பிட்டதே இல்லை என் சரித்திரத்தில். ஒன் ஓ கிளாக்லாம் ரொம்ப லேட்டாகும். டூ தேர்ட்டி ஆகும், சிலப்போ த்ரீ ஆகும், த்ரீ தேர்ட்டி ஆகும். அப்படி டைமிங்கே கிடையாது எனக்கு. ஆக்சுவலி நான் ஏதாவது ஸ்டிச்சிங் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து எனக்கு டைம் போகிறதே சுத்தமாக தெரியாது. அதுக்கப்புறம் வந்து சில டைம் வந்து சாப்பிடக்கூட மறந்து போயிடுவேன். ஓ லஞ்சு சாப்பிட்லையோ அப்படின்னெல்லாம் நினப்பேன். அப்போது இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமே சாப்பிட்றலாம், சாப்பிட்டு அப்புறம் வந்து ஒர்க் ஆரம்பிச்சிடலாம், நீ ஒன் ஹவர் தான் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட வந்திருக்கேன் கைஸ். எல்லோரும் சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னென்னா வந்து நான் வந்து சாப்பாடை வந்து நிறைய ஸ்கிப் பண்ணுவேன். நான் மார்னிங் சாப்பாடு சிலப்போ சாப்பிட மாட்டேன். பார்ப்பேன் பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். எனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன். இல்லைனா நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு காஃபி மட்டும் குடிச்சிட்டு பேசாமல் இருந்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து லஞ்சு பார்ப்பேன். எனக்கு பிடிச்ச குழம்பா இருந்தால் தான் சாப்பிடுவேன். இல்லைனா வந்து பிடிச்ச கறி ஏதாவது இருந்தால் தான் வந்து எனக்கு சாப்பிட தோணும். இல்லைனா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேன், ஏன் க்ஷீணிச்சிட்ட அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆக்சுவலி அதான் மேட்ரு, சாப்பாடா அப்படின்னு நினச்சிட்டு இதை பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி நான் வந்து வீடியோலாம் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு லஞ்செல்லாம் போ சாப்பாடெல்லாம் போட்டு வச்சு வந்து உட்காந்துருக்கேன். ஆனால் சாப்பிட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஹலோ காய்ஸ், வீட்டுக்குள்ளே இருந்தோன்னா பார்த்திங்களா கொஞ்சம் கிளியராக இல்லாமல் இருந்துச்சு வீடியோலாம். வெளியில் வந்தோன்னா நல்லா பிரைட்டாக தெரியுது. வீட்டுக்குள்ளே லைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆ ஓகே கைஸ், நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இன்றைக்கி லஞ்சு வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் சரியா. நீ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது டூ ஓ கிளாக் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே வந்து உங்கள் கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஓகே கைஸ், இங்கே பாருங்களேன், இந்த வைபே சூப்பராக இருக்குது.
அழகாக இருக்குல்ல வியூவெல்லாம், அப்படி செம்ம சூப்பராக இருக்குங்க. ஓகே கைஸ், அப்போ இங்கே கொஞ்சம் நல்லா என் எனல் எனலா நிழலா நிழலாக இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து உங்கள் கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே ஓகே கைஸ், ஒரு ஆரஞ்சு எடுத்து சாப்பிட்டு அப்படியே வந்தேன். அப்போ தான் வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆ அதான் கைஸ், நான் வந்து நான் வந்தா என்ன கொஸ்டின் கேட்டீங்க? ஆ எதுக்கு யூடியூப்பில் வீடியோ எல்லாம் போடவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தேங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை தான். ஏன்னா வந்து நான் சர்ச்சுக்கு போகும்போது அப்போம்லாம் வந்து எல்லாம் கேட்குறாங்க, ஏன் வீடியோவை நீங்கள் போடுறதில்ல, என்னாச்சு யூடியூப் என்னாச்சு, நிறுத்திட்டுங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆக்சுவலி நான் நிறுத்தலாம் கிடையாது. யூடியூப் வந்து என்னோட ஒரு ஃபேஷன், ஓகேவா? அப்படி தான் நான் வந்து ஆரம்பித்தேன். அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக நிறுத்திட்டு போக முடியாது. என்ன சப்ஸ்கி சப்ஸ்கிரைப் பண்ண அந்த அறநூற்றி எண்பத்தி ஒம்பது இன்னையோ இன்றைக்கி பார்த்தங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பார்த்தங்க அப்படின்னா அறநூற்றி எண்பத்தி ஒம்பது அவங்களுக்கு வேண்டினாலுமே வந்து நான் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல. அவள் வந்து நான் கேட்கும்போது சொல்கிறாங்க, எனக்கு எப்படி பண்ண தெரியாது, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு வேண்டி நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ எனக்கு அதுக்குன்னு வேறு ஒரு மொபைல் வேணும். அது எங்கள் அப்பா கிட்டேருந்து வாங்கி, எங்கள் அப்பாக்குள்ள மொபைலை வாங்கி நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து முடியறதுக்குள்ளே அதை வந்து நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் கைஸ். என்னமோ சவுண்டு வருது, அதான் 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 வந்து நிறையா கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஏன்னா வந்து நம்மளையும் ஒரு ஆளுன்னு நினச்சி நம்மளையும் ஒரு ஆளுன்னு நினச்சி வந்து ஏன் வீடியோ போடலை ஆனால் வந்து அப்படின்ட்டு பார்க்குறவங்க நிறையா கேட்குறாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால நான் மறுபடியும் வந்து உங்களுக்காக தான் வந்து நான் வீடியோலாம் போட்டு நான் கண்டினியூ பண்ணினேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு வீடியோ மறுபடியும் போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய பர்த்டே வீடியோ, அதுக்கப்புறம் நாங்கள் வீடு கட்டினது, இந்த ரோடு வெட்டின அந்த அந்த இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ ஆகிட்டும், பின்ன இப்போ போகக்கூடிய இந்த வீடியோ ஆகிட்டும், பின்ன விமென்ஸ் டே ப்ரோக்ராமுக்கு வந்து அன்றைக்கி போயிருந்தேன். அன்றைக்கி தான் வந்து நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, சர்ச்சுக்கு போன அன்றைக்கெல்லாம் வந்து ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நீங்களாம் கேட்கும்போது, ஓ என்னோடய வீடியோ கூட நீங்கள் பார்க்குறீங்கல்ல எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், அதனால தான் வந்து மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணுறேன் வீடியோலாம். உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக நான் வீடியோஸ்லாம் போடுவேன் கைஸ். நீங்களும் மறக்காமல் வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்கள், சரிங்களா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்ககிட்டலாம் பண்ணுங்கள். இஷ்டம் இருந்தால் மட்டும் பண்ணால் போதும். நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்க மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கம்பல் பண்ணவே மாட்டேன் நான் யாரையுமே. ஏன்னா வந்து கம்பல் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்ம வீடியோவை பார்க்க மாட்டாங்க. நம்ம வீடியோவை இஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்ப்பாங்க. அதனால் இஷ்டப்பட்டவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. அவ்வளோதான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன்லாம் கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோ ஆகிட்டும் ஆகட்டும் லைவாக இருக்கட்டும் உடனே வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் காணிக்கும். நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். அதனால தான் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நான் பாமனார்லேருந்து நடந்து வந்துட்டுருந்தேன். பாமனார் போயிட்டு அப்போ வந்து ஒரு பையன் ஓடி வந்து என்னை வந்து கேட்டான். குட்டி பையன், அவன் சின்ன பையன். அவன் பையன் வந்துட்டு கேட்டான், அக்கா நீங்கள் வேறு லெவல்க்கா அப்படின்னு சொன்னான். ம் வேறு லெவலா, என்னடா லெவல் அப்படின்னு பார்க்கும்போது தான் சொன்னான், இல்லைக்கா நீங்கள் வந்து இவ்வளோ தைரியமாக உங்கள் ஃபேஸை காணிச்சு வீடியோ போடுறீங்களே அப்படின்னா. ஆக்சுவலி எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் ஓடி வந்துட்டு ஒரு ஃபேஸை காணிச்சு நீங்கள் வீடியோ போ வீடியோ போடுறீங்க, அதுக்கே நீங்கள் உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்படின்னு வந்து சொன்னான். அப்போ வந்து என்னென்னா வந்து ஃபேஸை காணிக்கிறது தப்பே கிடையாதுல்ல. எனக்கு தைரியம் இருக்குது. தைரியத்தை காட்டிலுமே வந்து ஃபேஸை காணிக்கிறதுல என்ன வந்து போகும் அப்படின்னலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இங்கே வில்லேஜிலலாம் இருக்கனால நீங்கள் அப்படி யோசிப்பவங்களா இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போமா கைஸ். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்படி இருக்கும். இதுக்குள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட்டு யூடியூப்குள்ளே போகணும். யூடியூப்குள்ளே போனால் இப்படி தான் வரும். நம்ம பார்த்ததெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே வந்துட்டுருக்கும். அதில் போய் இப்போ என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ என்னோடய சேனல் நேம் உங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து நீங்கள் இதில் போயிட்டு இதில் வந்து Maggie'Z Diary அடிக்கணும். இதில் Maggie'Z Diaryன்னு ஸ்பெல்லிங் பண்ணணும். இதுதான் வந்து நான் ஏற்கனவே வந்து சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து என்னோடய சேனல் நேம், ஓகேங்களா. அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்டாக நீங்கள் இந்த இடத்துல அடிக்கணும். பாருங்கள், இந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க. Maggie'Z Diary அப்படின்னு இந்த ஸ்பெல்லிங்கை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னா இது வந்து என்னோடய சேனலுக்குள்ளே போயிடும், ஓகேவா. இதுதான் வந்து என்னோடய சேனல் இப்படி வரும். இப்போது இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பட்டன். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் தான் வந்து இதுதான் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான அமௌண்ட்டோ எதுவுமே வந்து நம்ம பைசா எதுவுமே கொடுக்கணும்னு தேவையே கிடையாது. நம்ம கையிலேருந்து எதுவுமே போகாது, எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. நமக்கு பிடிச்ச சேனலை நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய சேனலாக இருந்தால் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஓகேங்களா. அப்போ வந்து இதுதான் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன், ஓகேங்களா. சப்ஸ்கிரைப் பட்டனை நம்ம ஒரு தடவை கிளிக் பண்ணணும். பாருங்கள், கிளிக் ஆயிடுச்சு. அப்போது கீழே இந்த பக்கம் ஒரு பெல் பட்டன் இருக்குது பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணணும்.
அப்போது இப்போ கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இப்படியும் கேட்கும் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த ஆல்னு உள்ளதை மறுபடியும் நம்ம கிளிக் பண்ணணும். பாருங்கள், இப்போது சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இப்படி பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி போடக்கூடிய, இப்போ நான் வந்து டெய்லி போடக்கூடிய வீடியோஸாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சேனல் யார் சேனலாக இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க எப்போ வீடியோ போட்டாலுமே வந்து நீங்கள் அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Okay guys, bye.
Hey guys, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வடை கைஸ். என்னோடய அப்பாக்குள்ள ஸ்பெஷல். உங்கள் யாருக்காவது பருப்பு வடை ரொம்ப பிடிச்சவங்க இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க கைஸ். எனக்கு அப்படி பெரிய இஷ்டமெல்லாம் இல்லை பருப்பு வடை. யாராவது சாப்பிட கொடுத்தா நான் சாப்பிடுவேன் கைஸ். ஆனால் வந்து இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூடாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படி நான் ஈவினிங் காஃபி குடிக்கிறதுக்கு நான் வந்துட்டேன் கைஸ். என்னோடய கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணதுக்கு கொஞ்சம் இருந்துச்சு கைஸ். அப்போ அதெல்லாம் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கேன். என்னோடய அம்மா அப்பா எல்லாமே இருக்கிறாங்க. அம்மா வந்து வேலை விட்டு வந்துட்டாங்க. அம்மா அப்பா காஃபியெல்லாம் குடிச்சிட்டு புதுவெளியில் ஒரு சின்ன வேலையாக போயிட்டாங்க கைஸ். என்னோடய அம்மா வந்து ஏலத்துக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி அடிக்கணும், அதனால வந்து அவங்க ஏலத்துக்கு தண்ணி அடிக்க போயிட்டாங்க. என்னோடய அப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சர்ச்சுக்கு போக ரெடி ஆகிட்டு இருக்காரு கைஸ். அதனால் குளிச்சு எடுத்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வெந்நியெல்லாம் வெளியில் வந்து சுடு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. சுட சுட இந்த என்ன தான் வெயிலாக இருந்தாலும் நம்ம சுடு தண்ணியில் தான் கைஸ் குளிப்போம். அப்படி சுடு தண்ணி சுட சுட சூடாகிட்டு இருக்கு வெளியில். அப்போ அதெல்லாம் வந்து என்னோடய அப்பா பார்த்து குளிச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே நான் அந்த பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் கைஸ். பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை கொஞ்சம் இருக்குது கைஸ். வீடெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்போ ஈவினிங் ஆயிடுச்சுல, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோ என்னோடய அப்பா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நானும் குளிக்க போகணும். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சிடலாம். வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணதும் பொழுதுமா வந்து வீடு மொத்தம் மண்ணாது கைஸ். வெளியிலெல்லாம் ரோடெல்லாம் வெட்டி ஃபுல்லும் மண்ணுனால நம்ம செருப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே போடுறதுனால வீடு ஃபுல்லுமே மண். அதனால் வந்து நல்லா தூத்து தூத்து வாரணும் கைஸ். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துங்க அப்படின்னா வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன் கைஸ். குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கு நான் ஸ்டார்ட் பண்ணணும். இனி நிறைய இருக்குது. என்னோடய ரெக்கார்ட் ஒர்க்குலேருந்து எல்லாம் ஸ்டிச்சிங்லேருந்து எல்லாமே எல்லாமே இருக்குது கைஸ். இனி ஃபுல்லுமே என்னோடய ஸ்டிச்சிங் வேலை தான் நடக்க போகுது. அப்படியே வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னோடய ஸ்டிச்சிங்க்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நைட்டு நைட் டைம் தான் வந்து நான் கூடுதல் நைட் டியூட்டி பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா வந்து எனக்கு டே டேயில் பண்ணதை காட்டிலுமே வந்து டேயில் ஒரு சின்ன சின்ன வேலை இருந்துகிட்டே இருக்கும் கைஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து நான் எல்லோரும் கேட்குறேங்க, எங்கள் வீட்டிலே கேட்பாங்க, நைட்டு நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அவ்வளோ நேரம் அப்படின்னலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து எனக்கு நைட்டு தான் வந்து எல்லாம் நான் கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க்கு, அப்புறம் வந்து என்னோடய ரைட்டிங் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி இதெல்லாமே வந்து கூடுதல் நான் நைட்டு தான் இருந்து பண்ணுவேன் கைஸ். எனக்கு நைட்டு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுல்ல. அதனால நைட்டு வேலை தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நைட்டில் இருந்து நான் வந்து இதெல்லாம் ஸ்டிச்சிங் வேலை எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைஸ். இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்னாலும் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நான் வந்து மிஷினில் வந்து உக்காந்தேன். உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தேன் கைஸ்.
நல்லா கால் வேறு நல்லா பெயினாகவே இருந்துச்சு. மிஷினில் ரொம்ப நேரம் அடிக்க முடியல. இருந்தாலும் இந்த இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே வந்து நான் இப்போ வந்து உட்காந்துருக்கேன் கைஸ். எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ண முடியல. ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும்தான் நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன். இனி ஒரு வேறொரு வீடியோ வந்து நான் அதுக்குன்னே வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன் கைஸ். நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் எடுத்து ஒரு வீடியோ ஆகிட்டு நான் ஆன்சர் பண்ணி போடுறேன். அது கூடி சீக்கிரம் வரும். ஓகே, நல்லா தூக்கம் வருது கைஸ். டைம் வந்து லெவன் தேர்ட்டி ஆகிட்டுருக்கு. நல்லா தூக்கம் வருது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இது கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் கைஸ். ஆனால் வந்து தூக்கத்துலேயே என்னமோ தெரில, எல்லாமே ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு எல்லாம் பண்ணி முடித்து பார்த்தோம் அப்படின்னா ரெக்கார்டை காட்டிலும் பெருசாகிடுச்சு கைஸ் இந்த ஃப்ரோக்கு. ஆக்சுவலி இந்த ஃப்ரோக் வந்து ரெக்கார்டில் ஒட்டுறதுக்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரெக்கார்டு அளவு தான் வந்து நான் மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்தேன். ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி வந்து மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து நான் கட் பண்ணேன். ஆனால் பார்த்தேங்க அப்படின்னா ரெக்கார்டில் ஒட்டும்போது அதோ ரெக்கார்டை காட்டிலும் பெருசாகிட்டு கைஸ். பின்ன அதை நான் ஏதாவது வந்து பண்ணணும். எனக்கு அதே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு மூட் ஆஃப் ஆயிடுச்சு. இனி மறுபடியும் நான் ஒன்றே நான் அதை வந்து அங்கே இங்கேயும் கட் பண்ணி ரெக்கார்டு எந்த அளவில் இருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து அதை வந்து ரெடி பண்ணணும் கைஸ். ஸ்டிச் பண்ணி பண்ணி வந்து டைம் போனதே தெரியல கைஸ். நான் டைமே பார்க்கல, வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ டைம் எத்தனை ஆயிடுச்சு தெரியுமா? எத்தனை ஆயிடுச்சுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு, பன்னெண்டே ஹால் ஆயிடுச்சு கைஸ். இன்றைக்கி யாருக்காவது வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னா ஹாப்பி பர்த்டே கைஸ். இனி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.